நண்பர்களே, தளபதி எழுபத்தி ரெண்டு, உங்கள் அமைதியை நான் வேண்டுகிறேன்.
புத்தகத்தை அப்புறம் கொடுக்கலாம் தம்பி, புத்தகத்தை அப்புறம் கொடுக்கலாம்.
அப்புறம் கொடுக்கலாம். தளபதி எழுபத்தி ரெண்டு, அண்ணாவின் ஓர் இரவு போல் அக்கினியில் எரிந்த இரவு, பெரியாரின் கருஞ்சட்டை போல் பிம்பம் உறைந்த இரவு. அண்ணாவின் ஓர் இரவு போல் அக்கினியில் எரிந்த இரவு, பெரியாரின் கருஞ்சட்டை போல் பிம்பம் உறைந்த இரவு, மனித மூளை கண்ணுறங்கும் மௌனம் அடர்ந்த இரவு, தை மாத வெண்பனி விடுமுறை ஏகுவதற்காய் மாசி திங்களோடு ஒப்பந்தம் நிகழ்த்துகிற ஓர் உச்சி நடுநிசி, சப்தங்கள் போர்வை போர்த்துகின்ற சலனமுற்றம், வெளிச்சம் நிராயுதபாணியாய் நிற்கின்ற வெப்பமாடம், அரை தூக்கத்தில் காற்று அலைகிற சாமம், எறும்புகள் கனா காணும் யாமம். அரை தூக்கத்தில் காற்று அலைகிற சாமம், எறும்புகள் கனா காணும் யாமம். கண்கள் இரண்டிலும் எரிமலையை கட்டிக்கொண்டு இளையகம்பன் படுத்திருந்தேன். கண்கள் இரண்டிலும் எரிமலையை கட்டிக்கொண்டு இளையகம்பன் படுத்திருந்தேன். நெற்றி பொட்டில் சில சென்டிமீட்டர் மின்னல்கள் விட்டு விட்டு தெரிக்க விழிமூடி வேர்த்திருந்தேன். நெற்றி பொட்டில் சில சென்டிமீட்டர் மின்னல்கள் விட்டு விட்டு தெரிக்க விழிமூடி வேர்த்திருந்தேன். கதகதப்பாய் கருணை கரமொன்று என் தோள் தட்டியது. கதகதப்பாய் கருணை கரமொன்று என் தோள் தட்டியது. கட்டறுந்த புயலாய் கண் விழித்து பார்த்தேன், என் முன் கலைஞர் நின்றிருந்தான். கட்டறுந்த புயலாய் நான் கண் விழித்து பார்த்தேன், என் முன் கலைஞர் நின்றிருந்தான். என்னப்பா தம்பி இனமான தும்பி, என்னப்பா தம்பி இனமான தும்பி, உறங்காமல் அப்படி என்னதான் யோசனை என்றார். திராவிட இயல் நாயகர், நூற்றாண்டு கண்ட கழகத்தின் தலைவர், இந்திய ஒன்றியங்கள் அன்னார்ந்து பார்க்கும் முதல்வர், தங்கள் புதல்வர் தளபதி அவர்களுக்கு பிறந்த நாள் பாட்டரங்கம். அவர் பற்றி கவிதை ஒன்று நான் பாட கருப்பொருள் தேடுகின்றேன் ஐயனே என்றேன். உயிர்தோடும் புன்னகை சிந்தி ஓய்வறியா சூரியன் சொன்னார், தளபதியின் உருவத்தில் இருப்பது நான் தான், நீ தமிழ்பாடு என்றார்.
இந்தியை மட்டுமல்ல, இந்துத்துவாவை எதிர்க்கும் இரண்டாம் கலைஞரும் தளபதிதான் நீ களமாடு என்றார். தயாளு அன்னை பெற்ற சரித்திர தலைவர் நீ பிறந்தாய். தயாளு அன்னை பெற்ற சரித்திர தலைவனை பிறந்தாய். ஈரோட்டு கிழவனின் இனமான கிழக்கில் சூரிய கொடிகள் ஏற்றப்பட்டன. வேதங்களின் ஆணிவேரை அறுத்து வீசுவதற்கு கோடரிகள் கூர்தீட்டப்பட்டன. அஞ்சுக பேரப்பிள்ளையே நீ தத்தி நடந்தாய். அண்ணாவின் தன்மான முழக்கத்தை ஓங்கி ஒலிக்கின்ற முரசொலிகள் வாரி இழுத்து கட்டப்பட்டன. ஆரிய எத்தர்களின் அடக்குமுறை முட்புதர்கள் அடியோடு வெட்டப்பட்டன. அரும்பு மீசை நீ கண்டாய். முகத்தில் அரும்பு மீசை நீ கண்டாய். கழக கொடிமரத்தின் நரம்புகளில் சமத்துவ எலக்ட்ரான்கள் பாய்ந்தன. திராவிடத்தின் குரல் வலையை நெரித்து விடலாம் என நினைத்த மூடத்தனத்த ஆரியத்தின் கரங்கள் முறிந்து வீழ்ந்தன. உன் வரலாற்றின் தடமறியாதவர்களைக் கண்டு நான் வருத்தம் கொள்கிறேன். தலைவர், உன் வரலாற்றின் தடம் அறியாதவர்களைக் கண்டு நான் வருத்தம் கொள்கிறேன். உன் தியாகத்தின் வலி உணராதவர்களைக் கண்டு நான் திகைப்பு கொள்கிறேன். பதினான்கு வயதில் கழக கொடி பிடித்தாய். நீ பதினான்கு வயதில் கழக கொடி பிடித்தாய். கழக கொடி பிடித்த உன் கரங்கள் தான் சனநாயகத்தின் தலைநிமிர்விற்காக இன்று சட்டங்கள் தீட்டுகின்றன. அன்று நீ மிசாவில் பட்ட அடிகள் தான் இன்று எதிரிகளின் ஈரக்குலைகளில் இடிகளாய் இறங்குகின்றன. அன்று மிசாவில் நீ பட்ட அடிகள் தான் இந்த எதிரிகளின் ஈரக்குலைகளில் இடிகளாய் இறங்குகின்றன. தங்க கிண்ணத்தில் சோறு உண்ணும் தகுதியோடுதான் நீ பிறந்தாய். ஒன்றறிவாயா? தங்க கிண்ணத்தில் சோறு உண்ணுகிற தகுதியோடுதான் நீ பிறந்தாய். பாதம் படும் இடமெல்லாம் பட்டு கம்பளங்கள் விரிகின்ற பண்போடுதான் நீ வளர்ந்தாய். ஐம்பொன்னில் கட்டிலிட்டு அன்னத்தின் இறகில் மெத்தை செய்து கண்ணுறக்கம் கொள்ளும் கம்பீரத்தோடுதான் நீ அவதரித்தாய். ஆனால் இவை எதுவும் கடுகின் அளவு கூட உன் கருத்தை கவர்ந்ததில்லை. கழகத்தை விட பெரிதாய் எதையும் நீ கனவிலும் நினைத்ததில்லை. சிம்மாசனங்கள் கிடைத்தாலும் ராஜபாட்டைகள் வாய்த்தாலும் சிம்மாசனங்கள் கிடைத்தாலும் ராஜபாட்டைகள் வாய்த்தாலும் உன் சிந்தனைகள் யாவும் திக்கற்றவனின் பக்கம்தான் நிற்கின்றன. கோட்டையை வென்றாலும் கொடிமரத்தை ஏற்றினாலும் உன் கொள்கை நெறியாவும் குட்டுப்பட்டவனை மீட்கத்தான் முனைகின்றன.
பஞ்சமனுக்கும் பாமரனுக்கும், அட பஞ்சமனுக்கும் பாமரனுக்கும் கடைத்தேற்றம் காணாத கஞ்சிக்கு இல்லாதவனுக்கும், பஞ்சமனுக்கும் பாமரனுக்கும் கடைத்தேற்றம் காணாத கஞ்சிக்கு இல்லாதவனுக்கும் கட்டமைக்கப்பட்டதுதான் கழகத்தின் ஆட்சி என்றார் கலைஞர். அவர் சொல்லின் நீட்சி மட்டுமல்ல, அவர் சொல்லின் சாட்சியாகவும் நீ விளங்குகிறாய். அவர் சொல்லின் சாட்சியாகவும் நீ விளங்குகிறாய். பெரியாரின் துணிவும் அண்ணாவின் கனிவும் கலைஞரின் பணிவும் சேர்த்து எழுதப்பட்ட திராவிட வரலாறு நீ. கழக கொடியின் கருப்பு என்பது திராவிடத்தின் நிறம். இந்த கழக கொடியின் கருப்பு என்பது திராவிடத்தின் நிறம். சிவப்பு, சிவப்பு என்ன? மொழி போரில் கலைஞரும் மிசாவில் நீயும் சிந்திய ரத்தம். மொழி போரில் கலைஞரும் மிசாவில் நீயும் சிந்திய ரத்தம் கழகத்தின் சிவப்பு. அது வெறும் கொடி மட்டுமல்ல, ஈராயிரம் ஆண்டுகளாய் வஞ்சிக்கப்பட்ட தமிழனின் கைகளில் காலம் வழங்கிய கொடை. நீ தியாகங்களால் மட்டுமல்ல, செயல்களாலும் செய்யப்பட்ட சூரியன். நீ செயல்களாலும் செய்யப்பட்ட சூரியன். தனக்காக தன் கிரணங்களை சூரியன் பங்கிட்டுக் கொள்வதில்லை. தன் பசிக்கு தன் கனிகளை மரம் உண்பதில்லை. அதுபோலத்தான் தலைவர், வியர்வையின் தலைவர், வெகுமான தலைவர், நீயும் அப்படித்தான். தனக்கென்று வாய்த்த எதையுமே நீ தனதாக்கிக் கொண்டதில்லை. தன்னலத்தை பலியாக்கி, தியாகத்தை உலியாக்கி தன்னைத்தானே செதுக்கிக் கொண்ட சிற்பினி. கால் முளைத்த திராவிட பொன்னாட்டின் கருத்தியல் சூரியனே, இன்று நீ கண்டடைந்த உயரம் என்பது கடை தெருவில் வாங்கப்பட்ட பொருளா? உழைத்து பெறப்பட்ட பொருள், உழைத்து கண்ட பொருள். உனக்கு வாக்களித்த எதிர்கட்சி மகளிரும் பயணிக்கத்தான் இலவச பேருந்து திட்டம். அதானிக்கும் அம்பானிக்கும் அடிமை சேவகம் செய்யும் வந்தேரிகளிடம் நீ மன்றாடுவது எதற்காக? வாட் வரியை நீக்கத்தான். பசுக்களை காப்பாற்ற மனிதனை கொல்லும் பாதக செயலை திராவிடம் தடுக்கும். மண் என் உரிமை, மண் என் உரிமை, மாமிசம் என் உரிமை, கல்வி என் உரிமை, கனவு என் உரிமை, முகம் என் உரிமை, மொழி என் உரிமை, இவற்றையெல்லாம் எது வந்து தடுத்தாலும் அதை திராவிடம் தடுக்கும். திராவிடம் என்பது ஆரியத்திற்கு எதிரான தத்துவம். ஆம், திராவிடம் என்பது மனு மனுநூலுக்கு எதிரான கோட்பாடு. திராவிடம் என்பது மனுநூலுக்கு எதிரான கோட்பாடு. ஒன்று உணர்க தலைவர், ஒன்று உணர்க தலைவர், ஆதிக்கம் வாலாட்டினால் அது ஒட்ட நறுக்கப்படும் எனும் வரலாற்றை நிறுவு. ஒருமைப்பாட்டு இந்தியாவிற்கு ஊறு விளைவிக்கும் பாசிச பருந்துகளின் சிறகை கொய்வதற்கு வாளை உருவு.
கார்ப்பரேட்டுகளின் காலை முத்தமிடும் மதவாதத்தின் வேரை வெட்டு. கார்ப்பரேட்டுகளின் காலை முத்தமிடுகின்ற மதவாதத்தின் வேரை வெட்டு. நம் வரியில் வயிறு வளர்க்கும் ராஜ்பவனின் தலையில் தட்டு. நம் வரியில் வயிறு வளர்க்கும் ராஜ்பவனின் தலையில் தட்டு. சமத்துவமும் சமூக நீதியும் திராவிடத்தின் கூற்று. கலைஞர் பெற்ற கம்பீரமே, இரண்டாயிரத்து இருபத்தி ஆறிலும் கோட்டை கொடிமரத்தில் நீயே தேசிய கொடி ஏற்று. வாழ்க பல்லாண்டு நீ, வெல்க நற்றமிழ் நாடு. வணக்கம்.
ஆ.